Celebrate Pongal with Idhayam. Pongalo Pongal. Celebrate Pongal with Idhayam Mantra. Pongalo Pongal.
இந்தியாவோட கலாச்சார மையங்களா திகழ்ந்த காசி தமிழகம் இடையிலான உறவை பறைசாற்றத்துக்கும் புதுப்பிக்கிறதுக்கும் காசி தமிழ்ச் சங்கமம் நிகழ்ச்சியை மத்திய அரசு நடத்துது. ரெண்டாவது காசி தமிழ்ச்சங்கமம் நிகழ்ச்சி டிசம்பர் 17ல தொடங்கி 30ஆம் தேதி வரை நடந்துச்சு. தமிழகத்திலிருந்து 7 சிறப்பு ரயில்கள் மூலமா பிரதிநிதிகள் அழைத்து செல்லப்பட்டாங்க. 17ஆம் தேதி கன்னியாகுமரியிலிருந்து கிளம்பிய சிறப்பு ரயில்ல ஆசிரியர்கள் குழு புறப்பட்டாங்க. ஸ்டேஷன்ல ரயில் நிற்கும் போது விளையாடி பொழுத கழிச்சாங்க.
காசி பயணம் வந்து நம்ம தமிழகத்துக்கும் காசிக்கும் உள்ள பண்பாடு கலாச்சாரங்களை வந்து பேணுவதற்காக நாங்கள் ஆசிரியர் குழுவாக இரண்டாவது குழுவாக நாங்கள் பயணம் பண்ணுறோம். நாங்கள் நாளைக்கு காசிக்கு போகிறோம். காசியில் இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளையும் பார்த்துட்டு வந்து எங்களுடைய அனுபவத்தை மறுபடியும் வந்து பகிர்ந்துக்கிறோம் உங்கள்கிட்ட.
19ஆம் தேதி காலையில ரயில் வாரணாசியை சென்றடைந்து பனாரஸ் ரயில்வே ஸ்டேஷன்ல சிவப்பு கம்பள வரவேற்பு கொடுக்கப்பட்டது. ரயில்வே அதிகாரிகளும் உற்சாகமா வரவேற்றாங்க. முதற்கட்டமா காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு போனாங்க. அப்புறம் காசி விசாலாட்சி கோவில், காசி அன்னபூரணி அம்மன் கோவில்ல தரிசனம் செஞ்சாங்க. அதுக்கப்புறம் அன்னதானம் வழங்கப்பட்டது, அதுவும் இலவசமா. வயிறார அதையும் சாப்பிட்டாங்க.
காசி தமிழ்ச்சங்கமம் இந்த இரண்டாவது குழு, ஆசிரியர் குழு இன்று காசியை வந்தடைந்துள்ளது.
பானுமதி, மதுரையிலிருந்து. நான் இங்கே ஒரு தன்னார்வலராக பங்கெடுக்கிறேன். IRCTC மற்றும் போலீஸ் டிபார்ட்மெண்ட் எல்லாரும் மிக அருமையாக நமக்கு காசி விஸ்வநாதரை தரிசனம் செய்து வைத்தார்கள். அங்கிருந்து விசாலாட்சி அம்மனையும் மற்றும் அன்னபூர்ணியையும் தரிசனம் செய்த பின்னர் மிக அருமையான பிரசாதத்தை நமக்கு வழங்கி இருக்கிறார்கள்.
சாரநாத்ல புத்தர் முதன் முதலா ஞான உபதேசம் செய்த இடத்தை சுத்தி பார்த்தாங்க. புகழ்பெற்ற பனாரஸ் பட்டு உற்பத்தி செய்யும் இடத்துக்கு போய் பட்டு புடவைகளை பார்த்தாங்க.
குளிக்க முடியாது அப்படின்னு நினைச்சவங்கெல்லாம் இங்கே வந்து தங்களுடைய இந்த ரெயின் கோட்டு போட்டிருந்தாங்க, சொட்டர் போட்ட எல்லாத்தையும் எடுத்துட்டு அந்த கங்கையில் குளிச்ச அனுபவம் இருக்க, குளிர்தோ குளிர்லையோ டக்குன்னு இறங்கி எல்லாரும் நல்லா நீராடிட்டு நாம பூர்வ ஜென்ம புண்ணியங்கள் நம்மளுடைய முன்னோர்கள் செய்த அத்தனையும் நம்ம தொலைத்து இந்த பாவங்களை எல்லாம் களைந்து நம்ம வினைப்பதிகள் எல்லாம் நீக்கி இந்த கங்கையில் குளித்த, இந்த அனுமான் காட்டில் குளித்த அந்த அனுபவம் எல்லோருக்கும் மிகவும் சிறந்ததாக இருந்தது.
அதுக்கப்புறம் அங்கிருந்து பாரதியார் இல்லத்துக்கு போனாங்க. பாரதியார் சிலைய பார்த்துட்டு அவரது கவிதைகளை படிச்சு மகிழ்ந்தாங்க.
மகாகவி சுப்பிரமணியம் பாரதியார் காஷியில் 4 வருஷம் 3 மாதம் இருந்தார். அவரோட மருமாள் ப்ரொஃபஸர் KV Krishnan BHUல தான் பர்ஃபார்மிங் ஆர்ட்ஸில் மிருதங்கத்தில் ப்ரொஃபஸராக இருந்தார். அவரோட டாட்டர்னா நான் டாக்டர் ஜெயந்தி முரளி. நானும் டாக்டரேட் பண்ணியிருக்கேன் மகாகவி சுப்பிரமணியம் பாரதியார் மேலேயே.
மகாகவி சுப்பிரமணியம் பாரதி के व्यक्तित्व एवं कृतित्व एक सांगीतिक अध्ययन. அவரோட எவ்வளோ பொயட்டில் இது இருந்ததோ, பொயட்ரியில் பாட்டுகள் இருந்ததோ, அதோட நான் கம்போசிஷன் பண்ணியிருக்கேன். இங்கே தான் அவர் ஜெயநாராயண் இன்டர் காலேஜில் 11th 12த்தும் படிச்சிருக்கார். 9த்தில் அவளை அட்மிஷன் பண்ண வச்சா இங்கேருந்து தான் இலகாபாத்து. அப்போல்லாம் அட்மிஷன் தான் உண்டு. அதில் அவர் ஹை ஸ்கூல் ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணினார். அப்புறமா இன்றைக்கி மானனீய மோடிஜி இருக்கார், என்னத்தை நடத்தின்னு இருக்காரோ அது 100 வருஷம் முன்னாடி சுப்பிரமணியம் பாரதிஜி தன்னோட இதுலேயே எழுதிட்டார் கவி ரூபமா. கங்கை நதிப்புறத்து கோதுமை பண்டம் காவேரி வெற்றிலைக்கு மாறு கொள்ளுவோம், சிங்க மராட்டியர்தம் கவிதை கொண்டு சேரத்து தந்தங்கள் பரிசளிப்போம். மோடிஜியும் நேற்றுக்கு என்ன சொன்னார்? சந்திரமண்டலத்தை அன்னைக்கே அவர் சொல்லிட்டார். காஷி நகர் புலவர் பேசும் முறைதான் காஞ்சியில் கேட்பதற்கோர் கருவி செய்வோம், ராஜ புத்தானத்து வீரர் தமக்கு நல்லிய கன்னடத்து தங்கமளிப்போம். எல்லாருக்குமே தெரியும் வந்து காஷியும் காஞ்சியும் அன்னைக்கே அவர் சொல்லிட்டார். இது நீங்கள் இப்போ பண்ணிட்டு இருக்க பாருங்க, நான் பேசிகிட்டு இருக்கேன், உலகம் பூரா இதை பார்த்துட்டு இருக்குன்னா அவர் இன்னைக்கு அன்னைக்கே அவரை திவா ஸ்வப்னன்னு சொல்கிறது. அவர் அன்னைக்கே ஸ்வப்னத்தில் பார்த்துட்டார், நாங்கள் சந்திரமண்டலத்தில் போவோம், இன்றைக்கி நாங்கள் மங்கள கிரகத்துக்கே போயிட்டு வந்தாச்சு. அதனால் அவர் அன்னைக்கே 100 வருஷம்.
நமோ படித்துறையில நடந்த கருத்தரங்குல கலந்து கொண்டதுக்கு அப்புறம் கங்கா ஆரத்தி பார்ப்பதுக்காக கப்பல்ல போனாங்க.
மெய்சிலிருக்கும் கங்கா ஆரத்திய பார்த்தாங்க. மறுநாள் பிரயாக்ராஜுக்கு சென்ற அவங்களுக்கு உற்சாக வரவேற்பு கொடுக்கப்பட்டுச்சு. கங்கை, யமுனை, சரஸ்வதி நதிகள் சங்கமிக்கும் திரிவேணி சங்கமம் இடத்தை பார்த்தாங்க. பிரயாக்ராஜ் அனுமன் கோவில், சுவாமி நாராயணன் கோவிலுக்கு சென்று வழிபட்டாங்க. கோவிலோட வடிவமைப்பு கண்ணு கவரும் விதமா இருந்துச்சு. சுதந்திர போராட்ட தியாகி சந்திரசேகர ஆசாத் பூங்காவுக்கு அழைத்து செல்லப்பட்டாங்க. சந்திரசேகர் ஆசாத்தோட பாரம்பரியம் இந்தியாவோட சுதந்திர போராட்டத்திற்கான தைரியம், தியாகம், அப்புறம் அவரோட அசைக்க முடியாத அர்ப்பணிப்பை கேள்விப்பட்டு ரொம்பவே மெய்சிலிர்த்து போனாங்க.
இந்த ஆசாத் சந்திரசேகர் என்பவர் நம்முடைய தமிழ்நாட்டில் எப்படி வாஞ்சிநாதன் இருந்தாரோ, திருப்பூர் குமரன் இருந்தாங்களோ, அது போன்ற ஒரு சுதந்திர போராட்ட வீரர். இவர் ஒரு வெள்ளைத்துறையை கொன்றுவிட்டு துப்பாக்கியால் சுட்டுக் கொண்டு விட்டு ஓடி வரும்பொழுது தப்பிக்கும் பொழுது அவரால் நாலு பக்கமும் சூழப்பட்டார். அப்படி சூழப்பட்ட நிலையிலே அவர் அவர்களிடம் அகப்படக்கூடாது என்ற நிலையிலே தன்னைத்தானே துப்பாக்கியால் சுட்டுக் கொண்டு இறந்தார். அந்த துப்பாக்கி சுட்டுக்கொண்ட இடம்தான் இந்த இடம். இதுதான் பார்க் என்று சொல்லப்படுகிறது, சஹீத் பார்க் என்று சொல்லப்படுகிறது. இங்கு நிற்கப்படும் சிலையும் அந்த இடத்தில் தான் அந்த சிலையை வைத்திருக்கிறார்கள்.
அயோத்தியில கட்டப்பட்டிருக்க ராமர் கோயிலோட கும்பாபிஷேகம் ஜனவரி 22ஆம் தேதி நடைபெற இருக்கு. விழாவுக்கு தயாராகி வரும் கோயிலை பயணிகள் சுத்தி பார்த்தாங்க.
நம்ம இந்த காசி தமிழ் சங்கத்தில் கூட நானும் ஒரு வந்திருக்கேன். எனக்கு இங்கே ரொம்ப முக்கியமாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம இளைஞர்களும் இந்த மாதிரி இடத்துல வந்து விசிட் பண்ணி இங்கே என்ன நடக்குது என்ன ஏதுன்னு தெரிஞ்சிருக்கணும், மற்றவங்களும் சொல்லிக் கொடுக்கணும். அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைச்சதுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன்.
அயோத்தியில புகழ்பெற்ற சரயு நதி பத்தி ராணுவ வீரர் ஒருவர் சொல்லியிருக்காரு.
சொல்லி அந்த இனத்தையே அந்த இதே இல்லாம நான் சூட இல்லாம எல்லாத்தையும் அழிச்சிருன்னு சொல்லி கோபத்துல வில்ல அம்பு எடுத்துட்டு போகும்போது சிவன் இவர் முன்னாடி தோன்றி நீ அப்படி கோபப்பட வேண்டாம்னு சொல்லி அவரை சாந்தப்படுத்தி.
அயோத்தி பயணத்தை முடிச்சுட்டு மீண்டும் வாரணாசிக்கு வந்தடைஞ்சாங்க.
காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சிக்காக ஒரு நல்ல பயணம். வாரணாசி, அலகாபாத், அயோத்தி முடிச்சுட்டு திரும்ப இன்னைக்கு இரவு வாரணாசி நாங்கள் போக முன்ன ரொம்ப ஒரு அழகான ஒரு இடத்துக்கு இங்கே நாங்கள் பார்க்குற ஒரு வாய்ப்பு கிடைச்சது.
வாரணாசியில் இருக்கக்கூடிய அரசு மியூசியம். இங்கே நிறைய அழகழகாக இங்கே தயாரிக்கப்படுகிற பனாரஸ் சேலைகள், இங்கே இருக்கக்கூடிய கைவினை பொருட்கள், மரப்பொருட்கள், அப்புறம் இந்த கார்பெட், இந்த ஊருக்கே உரித்தான கார்பெட், ஆண்களுக்கான அந்த குர்தாக்கள், இந்த மாதிரி நம்ம நினைப்போம் மியூசியம்னா சொல்லப்போனால் இது வந்து ஒரு பெரிய மால் மாதிரி இருக்குது.
சென்னை திரும்புறதுக்கு முன்னாடி பயணிகளோட அனுபவங்கள் பத்தி வாரணாசி ஐஜி எழிலரசன் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாரு.
இன்றைக்கி உங்கள் தமிழ் மக்கள் தமிழ் சங்கத்தை மூலயமா காசி, தமிழ்நாடு காசி ஒரு இணைப்ப திட்டத்தில் தமிழ் மக்கள், அதுவும் பர்டிகுலராக இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆசிரியர் பெருமக்கள், ஒரு புனிதமான அந்த நோபல் ஜாப் பண்ணுறவங்க கூட இன்றைக்கி சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப பெரும் மகிழ்ச்சி. என் பேர் எழிலரசன். நான் ஒரு 2004 பேட்ச் IPS officer. இங்கே நான் ஐஜி ஜாயின்ட் சிபி வாரணாசியாக இருக்கேன். அண்டு இவங்களை பார்க்குறதுக்காக நான் வந்தேன் இங்கே. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி இவங்களோட உரையாடினது. அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் சொன்னாங்க.
உத்தரப்பிரதேச மாநில அரசின் சிறப்பான வரவேற்பை ஏற்றோம். அங்கு சிறந்த தொன்மையான பழமையான கலாச்சார முறைப்படி எங்களுக்கு அவர்களுடைய பாரம்பரிய ஃபோக் சாங்களை எங்களுக்கு காண்பித்தார்கள். அதே நேரம் இன்று காலை நம் அயோத்தி ராம ஜென்ம பூமியின் நாயகனான திரு ராமபிரானை தரிசிக்க மிகச்சிறந்த வாய்ப்பை ஏற்படுத்தி தந்தார்கள். அதன் பிறகு அங்கு அனுமார் கோயிலையும் அனுமாரையும் தரிசித்தோம், ராமபிரானையும் தரிசித்தோம். அதன் பிறகு சரபு நதிக்கரையில் அங்கு அந்த நதியின் புண்ணிய நதியையும் தரிசித்தோம். பிறகு சிறப்பான முறையில் அவை அனைத்தையும் முடித்து இங்கு சிறப்பாக இன்று இந்த தமிழ் சங்கமம், காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சியை 2.0 நிகழ்ச்சியை சிறப்பான முறையில் முடித்து வழி அனுப்பி வைத்தார்கள். இன்று நாம் திரும்பிக் கொண்டிருக்கிறோம்.
இன்பமான யாத்திரையாக அமைந்தது. ஆன்மீக இந்த யாத்திரையை பல தமிழ்நாட்டில் இருப்பவர் இன்னும் பல பேர் காண வழிவகுத்து கொடுக்கும் மோடிஜி அவர்களுக்கு மீண்டும் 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 வாழ்த்து சொல்கின்றோம். நன்றி.